அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமை ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை ஜூன் 14, 2025 இன்றைய கோச்சாரம். திதி திருதியை மாலை 3:48 வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திராடம் நள்ளிரவு 12:23 வரை, பின்பு திருவோணம். நாமயோகம் பிராமியம் மதியம் 1:54, பின்பு ஐந்திரம். கரணம் பத்திரை மாலை 3:48, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 5:51. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் காலை 8:51 முதல் 10:21 வரை. யமகண்டம் மதியம் 1:21 முதல் 2:51 வரை. குளிய காலம் காலை 5:51 முதல் 7:21 வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம் திருவாதிரை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. லக்கினம் மிருகசீரிஷம் 3, சூரியன் மிருகசீரிஷம் 2, சந்திரன் உத்திராடம் 2, செவ்வாய் மகம் 2, புதன் திருவாதிரை 3, குரு திருவாதிரை 1, சுக்கிரன் பரணி 1, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 3, கேது உத்திரம் 1, மாந்தி திருவாதிரை 2. சுக்கிரன் மேஷம், சூரியன் ரிஷபம், லக்கினம் மாந்தி புதன் குரு மிதுனம், செவ்வாய் கேது சிம்மம், சந்திரன் மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பர் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.